கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியான பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பாஜகவிலிருந்து விலகி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் தலைமையில் திமுகவில் இணைந்தனர். திமுகவில் இணைந்த அனைவரையும் வரவேற்று அனைவருக்கும் கழகத்துண்டு அணிவிக்கப்பட்டது. பின்னர் மாவட்ட கழக செயலாளர் மதியழகன் அவர்கள் ஆண்களுக்கு வேட்டியும் பெண்களுக்கு புடவையும் வழங்கி கழகத்தில் இணைந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் அவர்களுக்கு எவ்வாறு திமுகவில் பணியாற்ற வேண்டும், கழகத்தின் கொள்கை கோட்பாடுகளை விளக்கி எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என அறிவுரை வழங்கினார். மேலும் பாஜகவைச் சேர்ந்த பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெகதேவி கல்பனா, பாஜக துணைத் தலைவர் தபால்மேடு வெண்ணிலா, பாஜக வர்த்தக பிரிவு ஒன்றிய தலைவர் தொகரப்பள்ளி நந்தகுமார், பாஜக கிளைத் தலைவர் பில்லக்கொட்டாய் சக்தி, தொகரப்பள்ளி அலமேலு, தொகரப்பள்ளி விஜய், பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் குட்டூர் மோகனரங்கன், தொகரப்பள்ளி நவீன், பாஜக மகளிரணி செயற்குழு உறுப்பினர்களான பிரியதர்ஷினி, சசிகலா, தெய்வானை, கலைச்செல்வி, மாது, ஷயின்ஷா, கஸ்தூரி, குட்டூர் தினேஷ், பட்டலப்பள்ளி சத்தியமூர்த்தி உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த இணைப்பு விழா நிகழ்ச்சி எஸ் ஞானவேல் ஏற்பாட்டில் மாவட்ட அவைத்தலைவர் டி ஏ நாகராஜ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் வி ஜி ராஜேந்திரன், கோவிந்தன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் பி டி அன்பரசன், ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்கிற ராஜதுரை, திருப்பதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர், பிரபு, ஞானவேல் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் உடனிருந்தனர்.
வந்து திருப்பி முதல்வராக்கணும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்கிட்ட எவ்வளவோ சொன்னீங்க, தலைவரை பற்றி ஒரு சிறப்பான திட்டங்களை அதில் வந்து நீங்கள் வந்து இணைச்சிக்கிறத நான் பெருமையோட கருதுறேன். இந்த மாவட்டத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக செய்து கொடுப்போம். இப்போ நாம் என்றைக்கும் தமிழக முதல்வருக்கு உறுதுணையாக இருந்து தளபதியை திரும்ப இரண்டாவது முறை முதல்வராக்கணும். உறுதி போடுவீங்களா? கண்டிப்பா. சரி, ரொம்ப சந்தோஷம். பெரிய தலைவிகளெல்லாம் பிடிச்சிட்டு வரணும் நீங்க. வேற ஏதாவது காஃபி டீ எல்லாம் குடிச்சாங்க?
காஃபி சாப்பிட்டோம், டீ வந்து வாங்கி கொடுத்தோம்.
நான் வாங்கி கொடுத்தேன். சரி, எங்களுக்கு தேர்தல் பணி செய்கிற போது இங்கே வந்து வாக்காளர்களை வந்து நான் வந்து கட்சி உறுப்பினர்களை பிடிச்சி அதை இணைக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் கூட கூட வந்து சிறப்பாக செயல்படணும்.
மீட்டிங் எதாவது நல்லா வந்துடுறாங்க.
சரி, நல்லா சிறப்பாக செயல்படணும். சரியாம்மா, நல்லா பண்ணிக்கலாம். சரி, சிறப்பாக பண்ணணும். நன்றிப்பா.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.